Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths வடிவியல் பயிற்சி நான்கு புள்ளி நான்குல பதினான்காவது கணக்கு பார்க்க போகிறோம். நான்கு சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டம் வரைந்து அதன் மையத்திலிருந்து பதினோரு சென்டிமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு புள்ளியை குறித்து அப்புள்ளியிலிருந்து வட்டத்திற்கு இரண்டு தொடுகோடுகள் வரைக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வந் ஃபஸ்ட்டு வந்து நம்ம நான்கு சென்டிமீட்டர் ஆரம் கொண்ட ஒரு வட்டம் வந்து வரையணும். ஸோ இந்த வட்டத்தின் ஆரமானது நான்கு சென்டிமீட்டர். ஸோ மையம் ஓலிருந்து நான்கு சென்டிமீட்டர் ஆரம் கொண்ட ஒரு வட்டம் வரைகிறோம். இந்த வட்டத்தின் மைய புள்ளியிலிருந்து எத்தனை சென்டிமீட்டர் அப்படின்னா பதினோரு சென்டிமீட்டர் தொலைவில் ஒரு புள்ளி குறிக்கிறோம். அந்த புள்ளிக்கு பின்னு பெயரிடுறோம். இந்த பிங்கிற புள்ளியிலிருந்து இந்த வட்டத்திற்கு ரெண்டு தொடுகோடுகள் வரைகிறோம். இந்த மாதிரி ரெண்டு தொடுகோடுகள் வரைந்து அதன் நீளமும் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ வட்டத்தின் ஆரமானது நான்கு சென்டிமீட்டர், பதினோரு சென்டிமீட்டர் தொலைவில் ஒரு புள்ளி குறிக்கிறோம். இந்த புள்ளியிலிருந்து ரெண்டு தொடுகோடுகள். இந்த தொடு புள்ளிக்கு டி, இங்கே டி டேஷ்னு பெயரிடுறோம். பிடி மற்றும் பிடி டேஷ் அப்படிங்கிற ரெண்டு தொடுகோடுகள் நம்ம வரையணும். ஸோ உண்மை படத்தில் முதல்ல நான்கு சென்டிமீட்டர் ஆரம் கொண்ட ஒரு வட்டம் வந்து வரைகிறோம். ஸோ காம்பஸில் நான்கு சென்டிமீட்டர் அளவு எடுக்கிறோம். நான்கு சென்டிமீட்டர் ஆரத்தில் ஒரு வட்டம் வந்து வரைகிறோம். ஸோ இந்த வட்டத்தின் மைய புள்ளியை ஓ அப்படின்னு சொல்லி குறிச்சுக்கிறோம். வட்டத்தின் மைய புள்ளியிலிருந்து பிங்கிற புள்ளி பதினோரு சென்டிமீட்டர் தொலைவில் இருக்கு. ஸோ இந்த வட்டத்தின் மையத்திலிருந்து பதினோரு சென்டிமீட்டர் தொலைவில் ஒரு புள்ளி வந்து குறிக்கிறோம். கரெக்டாக பதினோரு சென்டிமீட்டர் தொலைவில் ஒரு புள்ளி குறிக்கிறோம். இந்த புள்ளிக்கு பி அப்படின்னு சொல்லி பெயரிடுறோம். இந்த கோட்டின் நீளமானது பதினோரு சென்டிமீட்டர். ஸோ இந்த ஓபி அப்படிங்கிற இந்த கோட்டிற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மைய குத்துக்கோடு வரையணும். மைய குத்துக்கோடு வரைவதற்கு இந்த ஓபிங்கிற கோட்டின் அளவில் பாதிக்கு மேலே அளவெடுக்கிறோம். இந்த பாதிக்கு மேலே அளவெடுத்த அந்த அளவால் ஓவிலிருந்து, அதாவது வட்டத்தின் மையத்திலிருந்து மேலே ஒரு வில், கீழே ஒரு வில், அதே அளவை மாற்றாம பிங்கிற புள்ளியிலிருந்து மேலே ஒரு வில், கீழே ஒரு will. So இந்த நான்கு விற்களும் வெட்டக்கூடிய புள்ளியை குறிச்சுக்கிறோம். இந்த ரெண்டு புள்ளியையுமே நம்ம இணைத்து ஒரு கோடு வரைகிறோம். இந்த கோடு என்ன அப்படின்னா ஓபிங்கிற கோட்டிற்கு மைய குத்துக்கோடாக இருக்கும்.
இந்த கோடு ஓபியில் வெட்டக்கூடிய இந்த புள்ளியை எம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். ஸோ இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா கரெக்டாக மையத்திலும் இருக்கும், அது மாதிரி செங்குத்தாகவும் இருக்கும். இப்போ எம்பி அப்படிங்கிற இந்த அளவு எம்பி மற்றும் ஓஎம் ரெண்டும் சமமாக இருக்கும். ஏன்னா எம்ங்கிற புள்ளி நமக்கு மைய புள்ளி. ஸோ இந்த ஓ எம்மிலிருந்து பி வரைக்கும் இதே அளவு தான் நமக்கு இந்த சைடும் இருக்கும். ஸோ இந்த அளவை வைத்து ஒரு வட்டம் வந்து வரைகிறோம். இந்த வட்டம் எதற்காக வரைகிறோம் அப்படின்னா தொடு புள்ளி தொடு புள்ளியை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்காக வரைகிறோம். ஸோ இந்த வட்டமானது நம்ம முதல்ல வரைந்த நான்கு சென்டிமீட்டர் ஆரம் கொண்ட வட்டத்தின் மீது வெட்டக்கூடிய இந்த ரெண்டு புள்ளிகளையும் குறிச்சுக்கிறோம். இதுதான் வந்து நமக்கு தொடு புள்ளி. இதற்கு டி டி டேஸ் அப்படின்னு பெயரிட்டுக்கிறோம். ஸோ இப்போ பியிலிருந்து டியையும் டி டேஸையும் இணைத்து ஒரு கோடு வந்து வரைகிறோம். இந்த கோடு தான் நமக்கு தேவையான தொடுகோடு. இதற்கு ஏ பி அப்படின்னு சொல்லி பெயரிட்டுக்கிறோம். ஸோ ஏபி பிபிங்கிறது தான் நமக்கு தேவையான தொடுகோடு. தொடுகோட்டின் நீளத்தையும் நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த ஓவையும் டியையும் இணைத்தோம் அப்படின்னா அது வந்து நம்ம முதல்ல வரைந்த நான்கு சென்டிமீட்டர் ஆரம் கொண்ட வட்டத்தின் ஆரமாக இருக்கும். ஓடி மற்றும் ஓடி டேஸ் ரெண்டும் வந்து முதல்ல வரைந்த நான்கு சென்டிமீட்டர் வட்டத்தின் ஆரம். ஸோ அந்த வட்டத்தை நம்ம ஆரத்தை நம்ம வந்து குறிச்சுக்கிறோம். இப்போ வந்து நமக்கு ஏபி அப்படிங்கிறது தொடுகோடு. தொடுபுள்ளி வழியாக செல்லக்கூடிய ஆரம் வந்து நான்கு சென்டிமீட்டர்னு தெரியும். ஸோ தொடுபுள்ளி வழியே செல்லக்கூடிய இந்த ஆரமானது நமக்கு செங்கோணத்தை உருவாக்கும். தொடுபுள்ளி வழியாக செல்லக்கூடிய ஆரமானது தொடுகோட்டோடு செங்கோணத்தை உருவாக்கும். இதை வந்து நம்ம குறிச்சுக்கிறோம். இப்போ நமக்கு இந்த இடத்துல ஒரு செங்கோண முக்கோணம் அமையுது. இதுல டிபிங்கிறது ஒரு பக்கமாக இருக்கு, செங்கோண முக்கோணத்தின் ஒரு பக்கமாக இருக்குது. இந்த அளவை முதல்ல வந்து நம்ம அளந்து எழுதிக்கலாம். பத்து புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர்னு நமக்கு கிடைச்சிருக்குது. ரெண்டு தொடுகோடுகளுமே சமமான நீளத்தில் இருக்கும். பத்து புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர். ஸோ இதுவுமே நமக்கு பத்து புள்ளி ரெண்டு சென்டிமீட்டராக தான் இருக்கும். இந்த அளவு கரெக்டா அப்படிங்கிறத செக் பண்றதுக்கு நம்ம செங்கோண முக்கோணத்தின் pithagaras thetrem பயன்படுத்தி இது நான்கு சென்டிமீட்டர், இது பதினோரு சென்டிமீட்டர், இது பத்து புள்ளி ரெண்டு கிடைக்குதான்னு சொல்லி செக் பண்ணலாம். நமக்கு செங்கோண முக்கோணம் ஓடிபியில் கர்ணம் square O P square equal to O T square plus T P square. So Pythagoras தேற்றத்தை எடுத்து எழுதிக்கிறோம். O P square equal to O T square plus T P square. ஓபிக்கு நமக்கு அளவு தெரியும் பதினொன்று ஸ்கொயர், ஓடியின் அளவு நான்கு சென்டிமீட்டர். ஸோ அதையும் ஸ்கொயர் பண்ணிக்கிறோம், ப்ளஸ் டிபி ஸ்கொயர். நமக்கு தேவையானது டிபியின் அளவு பதினொன்று ஸ்கொயர் வந்து நூற்றி இருபத்தி ஒன்று. இந்த நான்கு ஸ்கொயர் பதினாறானது இந்த சைடு வரும்போது மைனஸ் பதினாறாக வரும், equal to T P square. So நூற்றி இருபத்தி ஒன்றுலேருந்து பதினாறை கழிக்கிறோம். பதினொன்றுக்கு ஆறு போகும்போது ஐந்து, பதினொன்றுக்கு ஒன்று போகும்போது பத்து. ஸோ டிபி ஸ்கொயர் வந்து நூற்றி ஐந்து அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைச்சிருக்குது. அப்போ டிபியின் அளவானது ரூட் ஆஃப் நூற்றி ஐந்து. ஸோ நூற்றி ஐந்துக்கு வர்க்கமூலம் எடுக்கணும். ஸோ முதல்ல வர்க்கமூலம் எடுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்றை மட்டும் எடுத்துக்கிறோம். ஸோ ஒன்றானது ஒரு முழு வர்க்க எண் தான். ஸோ ஒன்று ஒன்றா ஒன்று. ஸோ ஒன்று மைனஸ் ஒன்று ஜீரோ. அடுத்து ஜீரோவையும் ஐந்தையும் அடுத்து இருக்கிற ரெண்டு டிஜிட்டையும் நம்ம இறக்குறோம். இப்போ ஈவில் இருக்கக்கூடிய ஒன்றை ரெண்டால் பெருக்கி எழுதிக்கிறோம். இப்போ இந்த ரெண்டுக்கு அடுத்து ஒன்று அப்படிங்கிற முதல் டிஜிட்டை போட்டு அதே டிஜிட்டை இங்கே போட்டு பெருக்கினா கூட நமக்கு இருபத்தி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ஐந்தை விட பெரிய எண் தான் கிடைக்கும். ஸோ அந்த ஒன் வந்து நம்ம போட முடியாது. ஸோ இங்கே நம்ம ஜீரோ சேர்த்துட்டு புள்ளி வைத்து நம்மளுடைய எண்ணோட ரெண்டு ரெண்டு ஜீரோவாக சேர்த்துக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய அடுத்த ரெண்டு டிஜிட்டை நம்ம இறக்குறோம். ஏன்னா ஐந்து வந்து நமக்கு வகுபடாது. ஸோ அடுத்து இருக்கக்கூடிய ரெண்டு டிஜிட்டை நம்ம இறக்குறோம். ஸோ இப்போ நமக்கு ஐநூறு அப்படின்னு சொல்லி கிடச்சிருச்சு. இப்போ இந்த பத்தை ரெண்டால் பெருக்கிறோம். ஸோ இருபது அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இருபதுக்கு அப்புறம் நம்ம ஒரு எண் போடணும். அதே எண்ணை ஈவிலையும் போடணும். அந்த ஈவில் போட்ட அந்த எண்ணால் இந்த முழு எண்ணையும் பெருக்கும்போது ஐநூறை விட சிறிய எண்ணாக கிடைக்கணும். ஸோ நம்ம இந்த இடத்துல ரெண்டு அப்படிங்கிற எண்ணை சூஸ் பண்ணலாம். ஸோ இரநூத்தி ரெண்டை இரநூத்தி ரெண்டை ரெண்டால் பெருக்கிறோம். ரெண்டு ரெண்டா நான்கு, ஜீரோ, ரெண்டு ரெண்டா நான்கு. ஸோ ரெண்டால் இரநூத்தி ரெண்டை பெருக்கும்போது நானூற்றி நான்கு அப்படின்னு சொல்லி கிடைக்குது. ஸோ பத்துக்கு நான்கு போகும்போது ஆறு, ஒன்பது மைனஸ் ஜீரோ ஒன்பது. ஸோ நமக்கு புள்ளிக்கு அடுத்து ஒரு டிஜிட் கிடைச்சிருச்சு. ஸோ நம்ம ஆன்சர் ஆனது டிபியின் அளவு பத்து புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. ஸோ நமக்கு படத்துலையும் இதே அளவு தான் கிடைச்சிது, பத்து புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் தான் கிடைச்சிது. ஸோ இந்த மெத்தடில் நம்ம ஆன்சரை சரி பார்த்துக்கலாம்.